உத்தரமேரூரில் பரபரப்பு. தேவாலய வளாகத்தில் பெண் சடலம் புதைக்கப்பட்ட சம்பவத்தால் கடந்த ஆறு நாட்களாக அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்தரமேரூர் பேரூராட்சி எல்லைக்குட்பட்ட ஓங்கூர் கிராமத்தில் ரோமன் கத்தோலிக்க திருச்சபைக்கு சொந்தமான தேவாலயம் சுமார் இருநூற்றி ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வருகிறது. இந்த பழமையான திருச்சபை அமைந்துள்ள வளாகத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஐந்தாம் ஆண்டு முதல் அரசு உதவி பெறும் தொடக்கப் பள்ளியில் சுமார் இருநூறுக்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் கல்வி பயின்று வருகின்றனர். தேவாலயத்தை ஒட்டியுள்ள இப்பள்ளியின் அருகே அதே பள்ளியில் வசி அதே பகுதியில் வசித்து வந்த இயற்கை மரணமடைந்த எண்பது வயது மதிக்கத்தக்க அன்னம்மாள் என்கிற மூதாட்டியின் சடலத்தை அவரது உறவினர்கள் புதைத்துள்ள சம்பவம் அப்பகுதி மக்களிடையே பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. உத்தரமேரூர் வட்டத்தில் நல்லூர், புலியூர், ஜே பி நகர் கிராமங்களில் ஓங்கூர் திருச்சபைக்கு சொந்தமான கிறிஸ்தவ தேவாலயங்கள் அமைந்துள்ளது. இதுகுறித்து அப்பகுதி மக்கள் கூறுகையில், செங்கல்பட்டு மறை மாவட்டத்தை தலைமையிடமாக கொண்டு செயல்படும் ரோமன் கத்தோலிக்க திருச்சபையின் ஆயர் நீதிநாதன் உடல்நலக் குறைவால் சிகிச்சை பெற்று வரும் நிலையில் ஊர் பொதுமக்கள் உள்ளிட்ட திருச்சபை நிர்வாகிகளிடம் எவ்வித அனுமதியும் பெறாமல் பல தலைமுறைகளாக அப்பகுதிகளில் மரணமடைந்தவர்களுக்கு தனியாக சுடுகாடு உள்ளிட்ட மயான பூமிகள் உள்ள நிலையில் சடங்கு சம்பிரதாய நடைமுறைகளுக்கு எதிராக பழமையான தேவாலயம் அருகில் புதைக்கப்பட்ட சடலத்தால் திருச்சபையின் புனித தன்மையை சீர்கெடுக்கும் நோக்கில் அப்பகுதியைச் சேர்ந்த தனி நபர் ஒருவர் செயல்பட்டுள்ளதாக அப்பகுதி மக்கள் வேதனை தெரிவிக்கின்றனர். இச்சம்பவம் குறித்து இரண்டு நாட்களாக அப்பகுதி மக்கள் ஒன்று கூடி தேவாலய வளாகத்தில் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வருகின்றனர். இப்பிரச்சினை வலுத்து வரும் நிலையில் இச்சம்பவம் குறித்து தகவல் அறிந்த உத்தரமேரூர் வட்டாட்சியர் தேன்மொழி தலைமையிலான வருவாய்த்துறையினர், பேரூராட்சி மன்ற தலைவர் சசிகுமார் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள், உத்தரமேரூர் காவல்துறையினர் உள்ளிட்டோர் சம்பவ இடத்திற்கு நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டனர். மேலும் சம்பவம் குறித்து திருச்சபை போதகர்களிடம் விசாரணை மேற்கொண்டனர். பழமையான திருச்சபையின் புனிதம் பாதிக்கப்படுவதாக அனைத்து தரப்பினரும் எதிர்ப்பு தெரிவிப்பதால் தேவாலய வளாகத்தில் புதைக்கப்பட்டுள்ள மூதாட்டியின் சடலத்தை பொதுமயான பூமிக்கு எடுத்துச் செல்வதாக மூதாட்டியின் மகன் கைப்பட ஒப்புதல் வாக்குமூலம் அளித்துள்ளார். இச்சம்பவம் குறித்து நடவடிக்கை எடுக்க மாவட்ட ஆட்சியருக்கு அப்பகுதி மக்கள் புகார் அளித்துள்ளனர். மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான வருவாய்த்துறையினர் இதுகுறித்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். இச்சம்பவத்தால் அப்பகுதியில் பெரும் பரபரப்பு நிலவி வருகிறது.
இப்போ எல்லாம் சும்மா
எல்லாருக்கும் அப்போ எல்லாரும் வேற ஒருத்தர் நாளைக்கு எடுத்து வருவோம். பண்ண முடியுமா? பண்ண முடியுமா?
நல்ல விஷயமா பண்ணுங்க. உங்களுக்கு சப்போர்ட்டிவ். அவங்க அன்னையிலேருந்து உங்களுக்கு தான் துணையாக இருக்காங்க. இப்போ எல்லாரும் ஒன்று சேர்ந்து வந்து தேவைன்னும் போது அது அவாய்ட் பண்ணுறது நல்லது. நீ எல்லாரையும் பகைச்சிக்கின்னு இருக்கணும்னு சொல்லிட்டு அது பிரச்சனை வந்து நான் தான் சொன்னேன், இன்னைக்கு நூறு ஆயிரம் அது பிரச்சனை பெரிய இஷ்யூ ஆகிடும். அது வேண்டாம், இஷ்யூ பண்ணாதீங்க.
பதினெட்டு வார்டு இருக்குது.
ஆமாம்.